கனவுடன் சாவினைத் தழுவிய
இன்றைக்கு வந்து கார்த்திகை 27, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நாள். இந்த நாளை வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு நாள், மறக்கவும் கூடாத ஒரு நாள். இந்த நாளை அனுஷ்டிக்கிறதுக்காக இன்றைக்கு நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் கோப்பாய் துயிலும் இல்லத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் போவைக்க எவ்வளவு க்ரௌட். இப்போ நாங்கள் வந்து நேரத்துக்கே வந்துட்டோம். நேரத்துக்கு வந்தாலும் இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு க்ரௌட். எல்லாருக்குமே தெரியும் இலங்கை பூராவும் இன்றைக்கு மழை பெய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த துயிலும் இல்லத்தில், அதாவது யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு மழை வீழ்ச்சின்றது குறைவாகவே இருக்குது. மக்கள் எல்லாருமே வந்து அனுஷ்டிக்கணுமன்றதுக்காக இன்றைக்கு எங்களுக்காக மழையும் விட்டு கொடுத்துருக்கண்டே சொல்லலாம். வாங்க இப்போ நாங்கள் உள்ளே போவோம். உள்ளே போய் எங்களோட உறவுகளுக்காக இந்த புனிதமான நாளில் நாங்களும் பங்கெடுப்போம்.
கனவுடன் சாவினைத் தழுவிய சந்தனப் பேழைகளே, நீங்கள் தூவிடும் உங்களின் உடல் மொழி பேசுதா ஒளியினுள் வாழ்பவரே.
எல்லாரும் வந்து மலர்களை தூவி அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. நாங்களும் கொஞ்சம் முன்னுக்கு போனாதான் போகலாம் போல இருக்கு. இன்றைக்கு அவ்வளோ க்ரௌடாக இருக்கு. உயிர் நீத்த உறவுகள் வந்து இன்னும் தங்களோடையே இருக்கணும் என்ற எண்ணத்துல அவங்களுக்கு பிடிச்ச உணவு பண்டங்களை வச்சு இந்த இடத்துல அவங்களுக்காக அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு ஆண்டுகள் கடந்தாலும் இந்த வலிகளை மீள எடுக்கவும் முடியாது. அதே நேரத்துல இதை யாராலையும் மறக்கவும் முடியாது.
அவர் விடுகின்ற உயிர் மூச்சுகளும் எங்கள் மண்ணில்.
கார்த்திகை 27, கார்த்திகை 27. ஒளி தீபம் தான் தேசம் போல. கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27. தேசம்தானே மாவீரர் ராகத்தானே, மானத்தோடு நாம் இங்கு வாழத்தானே, வீரம்தானே நேராகி மோதத்தானே. புவி போராலே வாழும். வீரந்தானே நேராக மோதத்தானே, மானத்தோடே நாம் இங்கு வாழத்தானே, பாடும் தானே.
நிறைய இடங்கள்ல நினைவேந்தல்கள் செய்திருக்கிறாங்க. அதுலேயும் இது வந்து நல்லூருக்கு பின்னால் இருக்கிற இடத்துலையும் மாவீரர்களுக்கான நினைவேந்தல்களை அஞ்சலி மூலியமா அவங்களும் செலுத்தி இருக்கிறாங்க.
கார்த்திகை 27, கார்த்திகை 27. ஒளி தீபம்.